வணக்கம் நண்பர்களே, நாங்க இப்ப எங்க இருக்கோம் அப்படின்னா கன்னிராஜபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். கன்னிராஜபுரத்துல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவுல ஒரு ஐயங்க ஐயனார் கோயில் இருக்கு. அந்த கோயிலுக்கு பக்கத்துல பெரிய வந்து ஒரு நீர் நீரோடைங்க. அதாவது பாத்தீங்கன்னா வருஷத்துல ஆறு மாசமும் இங்க வந்து தண்ணீர் வந்து இந்த இடத்துல நீர் வந்து தேங்கி இருக்கும். இந்த சுற்று வட்டாரத்துல வந்து பனைத்தொழில் பண்ணுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா தை மாசத்துக்கு மேல வந்து பனைத்தொழில் செய்வாங்க பாத்தீங்கன்னா. அப்ப அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தண்ணீர் நீர் ஆதாரமா இருக்கிறது இந்த ஓடை தான். இந்த தண்ணி வந்து குளுகுளுன்னு இருக்கும். அந்த தண்ணியை குடிச்சோம் அப்படின்னா வந்து ஒரு அருமையான ஒரு உடம்புக்கு சத்து, ஒரு சுவை, டேஸ்ட் பயங்கரமா இருக்கும். வாங்க இந்த ஓடைகளை வந்து முழுமையா போய் எங்கெங்க என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இடத்துல ஒரு சிறுகிழங்கு செடி இருக்குது, நம்ம புடுங்கி பார்க்கலாம் கிழங்கு இருக்கா அப்படின்ட்டு. பா, எல்லாம் மொத்தமாக தான் வருது, பரவாயில்ல. சக்சஸ். ஆனா கிழங்கு வந்து கொஞ்சம் சின்ன சைஸா இருக்குது. செடி வந்து இன்னும் கொஞ்சம் பெருசா இருந்துச்சு அப்படின்னா கிழங்கு பெரிய கிழங்கா இருக்கும். எல்லாம் மொத்தமா நம்ம கையில வந்துருச்சு. இதுதான் அந்த கிழங்கு. இதை நல்லா நான் கழுவி காமிக்கிறேன். இந்த கிழங்கு பார்க்கறதுக்கு வேப்பங்கொட்டை மாதிரி சின்ன சைஸா இருக்கு. ஆனா வந்து இதை வறுத்து சட்டியில போட்டு வறுத்து சாப்பிட்டா டேஸ்ட் பயங்கரமா இருக்கும். அதே மாதிரி அவிக்கையும் செய்வாங்க பாருங்க. மூணு கிழங்கு நமக்கு கிடைச்சிருக்கு, மூணு நாலு கிழங்கு கிடைச்சிருக்கு. ஒரே செடியில ரெண்டு மூணு கிழங்கு ஒட்டிக்கிட்டு இருக்கும் பாருங்க. நம்ம ரெண்டு செடி பிடிங்கிருக்கோம், இதுல நாலு கிழங்கு இருக்குது. இதை நான் உடச்சு காமிக்கிறேன் பாருங்க, ஆடாதான் இருக்கு பாத்தீங்களா. இதை வந்து நம்ம எப்படி வேணாலும் சாப்பிடலாம். சுட்டு சாப்பிடலாம், அவிச்சு சாப்பிடலாம், வறுத்தும் சாப்பிடலாம். ஓகே, வேற எங்கேயாவது தேடி பார்க்கலாம். நண்பர்களே, நாங்கள் வந்து சின்ன வயசா இருக்கும்போது இந்த ஏரியா பக்கம் வருவோம். ஏன்னா இது வந்து ஒரு பெரிய பனங்காடு, ஃபுல்லாகவே பனை மரங்கள் மட்டும்தான் இருக்கும். இந்த கிழங்கு வந்து நிறையா இருக்கும். நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அந்த செடிகள் பூரா அந்த கிழங்கு தான். கிழங்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம எட்டுற ஒரு முழங்கை தண்ணிக்கெல்லாம் இருக்கும். இதை பறிச்சு அப்படின்னா நிறையா சேகரிக்கலாம், எவ்வளோ வேணாலும் சேகரிக்கலாம். ஒரு செடியில் ஒரு நாலு கிழங்கு மூணு கிழங்கு அந்த மாதிரி இருக்கும். இந்த செடி வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்ந்துச்சுன்னா நிறைய கிழங்குகள் இருக்கும். கிழங்கு சைஸ் வந்து பெருசாகும். இந்த கிழங்கை வந்து அப்போதைக்கு வந்து முந்தைய காலங்களில் நம்ம அப்பாக்கள் வந்து பனைச்சிவும் போது நம்ம அந்த விடுதி அமைச்சு தங்கியிருப்போம் பார்த்தீங்களா. அப்போ வந்து அடிக்கடி இந்த கிழங்கை நாங்கள் பிடுங்கி சா சாப்பிடுவோம். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்குங்க.
இது சின்ன கிழங்கு இருக்குல்ல, இது வந்து பெரிய கிழங்கு இருக்கும்.
இங்கிட்டு வேண்டா இருக்கு.
நம்ம செடி பெருசாகும்ல, இதான் கிழங்கு உள்ள இருக்கும்.
ம்.
இந்த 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 இருக்கும். தண்ணிக்குள்ள இருக்கிறதா நல்லா பெரிய கிழங்கா இருக்கும். இது கிழங்கு வைக்கல.
ம்.
வேற கொஞ்சம் பெருசு, இதோட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும்.
ம்.